ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
இன்றைய நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் நாளைய கல்லறைகள் என்கிறார் ஐயா கவிக்கோ. அப்படி விடுவிக்கப்பட்டவர்களை உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் விடுவிக்கப்பட்டவர்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது இந்த திராவிட அரசு. அதாவது எப்படின்னா, அவங்களே போராடி அண்ணன் ராபர்ட் பயாஸோ இவங்களோ சாந்தனோ முருகனோ அண்ணன் பேரறிவாளனோ அவங்களே போராடி அவங்களுக்கான விடுதலை அவங்களே பெற்றுறாங்க. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு அவங்களை விடுதலை செய்யலான்னு. அண்ணன் பேரறிவாளன் எந்த கிரவுண்ட்ஸில் விடுதலை செஞ்சாங்களோ அதே கிரவுண்ட்ஸில் இவங்களை விடுதலை செய்ய வேண்டிய ஆட்கள். ஆனாலும் புரை சில புழல் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு இந்த சித்திரவதை முகாமுக்கு திருப்பி அவர்களை கொல்லுவதற்காக இதில் அடைத்து வைத்திருக்கிறது திராவிட அரசு. இப்போ ஒரு நாட்டில் ரெண்டு விதமான அசைலம் இருக்கும், பொலிட்டிக்கல் அசைலம், ரெஃப்யூஜி அசைலம். பாங்கோசையாக இருந்தாலும் மாதா கோயில் மணி ஓசையாக இருந்தாலும் மாரியம்மன் கோயில் ஓசையாக இருந்தாலும் அதற்கு மதிப்பு கொடுத்து பேசுகிறது naam tamilar katchi தான். அப்போ ஒரு நாட்டில் ரெண்டு விதமான அசைலம் இருக்கும், பொலிட்டிக்கல் அசைலம், ரெஃப்யூஜி அசைலம். அப்ப இந்த உள்ள ஈழ தமிழர்கள் என்ற எங்க ரத்த உறவுக்கு ரெண்டு விதமான அசைலத்தையும் மறுத்தது இந்த நாடு. அதே திபெத்தியன்ஸுக்கு பொலிட்டிக்கல் அசைலம், அரசியல் தஞ்சம், அகதிகள் தஞ்சம் ரெண்டையும் கொடுத்து இதே நாட்டில் நிலம் கொடுத்து அவனுக்கு வசதி வாய்ப்பா வாழ வச்சுக்கிட்டு இருக்க இந்திய ஒன்றிய அரசு. எங்கள் தொப்புள் கொடி உறவு கேட்பாரற்று சித்திரவதை முகாமில், சிறப்பு முகாம் என்ற சித்திரவதை முகாமில் இருக்கு. கருணாநிதி கொடியவன் தான் கொண்டு வந்தான் அந்த கியூ பிரான்ச்சு. என்ன மசத்துக்கு இந்த கியூ பிரான்ச் தமிழ்நாட்டு காவல்துறைக்குன்னு தெரியல. எதுக்கு இருக்கு? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ போய் உலக நாடுகளை பாருடா. ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த மக்கள் அகதியா வரக்கூடிய மக்களை எப்படி நடத்துறான்னு ஒரு முறை படி இல்ல பாரு, திருந்தி தொலை. மனிதநேயமற்ற அரக்கர்களாக நீ இருக்கிற. செத்து சாகுறான், நடப்பதற்கு கூட முடியல. ஏண்டா ஏற்கனவே நீ அரெஸ்ட் பண்ண ஸ்டோன் சாமி உறிஞ்சு கொலை சாதான் கேட்டாரு. நாற்பது நாள் எடுத்துச்சு உச்ச நீதிமன்றம் அதுக்கு பதில் தர்றதுக்கு, நாற்பது நாள் எடுத்துச்சு. அதே போல வாங்க நடைபயிற்சி கேட்கிறாரு, கொஞ்சம் வெளியே விடுங்கிறாரு, மருத்துவ உதவி எதற்கும் தராம நீ என்ன நீ என்னென்ன ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது அறுபது அதிகாரி இருக்க நீ கியூ பிரான்ச்சில் நீ ஒரு ஆளுக்கு பத்து பேர் வச்சாலும் பாதுகாத்துக்க முடியலடா, சாக போறான். அப்படி என்ன கொடுமை நடத்தினா? அவங்க கொலை குற்றவாளிகள் அல்ல, நிரபராதிகள். அப்படிதான் ஜெயின் கமிஷன் சொல்லுது.
அதை விசாரிச்ச ஜெயின் கமிஷன் அப்படிதான் சொல்லுது. ஆனால் நீங்க திரும்ப திரும்ப இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா கேட்க நாதியற்ற ஒரு இனமா இருக்கீங்க. இதே ஒரு மலையாளியோ கன்னடனோ தெலுங்கனோ மராட்டியனோ இப்படி ஒரு கொடும் சிறையை அனுபவிச்சா அந்த இனமெல்லாம் கொந்தளிச்சு எழுந்திருச்சிருக்கான். பாவம், கேடுகட்ட ஈன சமுதாயமான தமிழ் சமுதாயத்தில் பிறந்ததோட விளைவுதான். சும்மா இல்ல அண்ணன் சீமான் செத்து போன புணத்தின் மீது அரசியல் நடத்தி, செத்து போன தமிழர்கள் இன உணர்வு மீது அரசியல் நடத்தி மறிச்சிட்டான்டா. புதகுழியில படிக்க வச்ச புதகுழியில படுக்க வச்சுட்டான் தமிழ் தேசிய உணர்வை. செத்து போன புணத்துக்கு உயிர் ஊற்ற வேலையை சீமான் செஞ்சதோட விளைவுதான் எத்தனாயிரம் மக்கள் இங்க இருக்கிறான். எல்லோரும் இங்க உயிரோடு இருந்தவருக்கு அரசியல் செய்தார்கள். சாதிய உணர்வு மத உணர்வு மேலோங்கி நின்ற உயிரோட்டம் உள்ளவர்கள் அரசியல் செய்தார்கள். மொழி இனம் செத்துவிட்ட உணர்வுக்கு அரசியல் செய்து செத்து போன பிணத்தை எழுப்பி நிப்பாட்டி உணர்வூட்டி எங்களை போன்றவர்களை பேச வைத்திருக்கிறான். எங்களுக்கு இரண்டு வழிதான். பாதையை தேடாத உருவாக்கு, பாதையை தேடாத உருவாக்கு. ஒன்று அறவழி, இல்லையேல் மறவழி. அதை எந்த வழி நாங்கள் செல்ல வேண்டும் என நீனே தீர்மானித்துக் கொள் என்று கூறி இவர்களை நீ விடுதலை செய்து இந்த கொடூர சித்திரவதை முகாமை இழுத்து மூடும் வரை நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் போராட்டத்தில் இருந்து விடுபடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.